சோறு பொங்கட்டுமா, பொங்க சோறு பொங்கட்டுமா? ஏ அப்பா, ஆஹா.
சோளத்தோறு பொங்கட்டுமா, பொங்கச்சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோறு வேணாமாமி, பொங்க சோறு வேணாமாமி, சோளச்சோறு வேணாமாமி, பொங்க சோறு வேணாமாமி, பழைய சோறு போதும் மாமி, ஏ மாமி, பழைய சோறு போதும் மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணாமாமி, மீன் குழம்பு வேணாமாமி, கறி குழம்பு வேணாமாமி, மீன் குழம்பு வேணாமாமி,
வேற என்ன வேணும்? வேற என்னெல்லாம் வேணும்?
பூண்டு குழம்பு போதும் மாமி, ஏ மாமி, புளி குழம்பு போதும் மாமி.
என்ன வெள்ளை பூண்டு குழம்பா? ஓல பாய விரிக்கட்டுமா, கோர பாய விரிக்கட்டுமா? ஓல பாய விரிக்கட்டுமா, கோர பாய விரிக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஓலப்பைய வேணாமாமி, கோரப்பைய வேணாமாமி, ஓலப்பைய வேணாமாமி, கோரப்பைய வேணாமாமி, உங்க முந்தான போது மாமி, ஏ மாமி, முந்தான போது மாமி.
மாமியா முந்தான கேட்கறது என்னவா இருக்கு?
நீ தானே கேட்டிய?
சின்ன மகளை கட்டட்டுமா, பெரிய மகளை கட்டட்டுமா?
சின்ன மகளை கட்டட்டுமா, பெரிய மகளை கட்டட்டுமா?
சின்ன மகளை கட்டட்டுமா, பெரிய மகளை கட்டட்டுமா? சொல்லுங்க சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன மகளை வேணாம் மாமி, பெரிய மகளை வேணாம் மாமி, சின்ன மகளை வேணாம் மாமி, பெரிய மகளை வேணாம் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, ஏ மாமி, நீங்க வந்தா போதும் மாமி.
வேற யாரு வேணும்?
என்ன மாமி இருக்குல்ல, நீ தான் அழகா இருக்கிற, இங்க வந்திருக்கிறதுலயே சுத்தம் அப்படியே மாறிட்டே எப்படி எங்களுக்கே சந்தேகமா இருக்குது.
என்னை வச்சு கும்பாபிஷேகம் பண்றதுக்கா? ஐயோ, இப்படி இங்க சொன்னாக்க நாளைக்கு ஊருக்குள்ள போறப்ப ராம மகன் போறாரா மகன் போறேன்னு சொல்லுவாங்க.
சரி, எப்படி சொன்னா சரி.
அப்படின்னு சொன்னா சரியா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா சுகமா இருக்கிறேன்.
ஏன்னா நீங்க சுகமா இருந்தாதான் எங்களுக்கு சுகம் கொடுக்க முடியும்.
பாரு, நீனே சொல்ற பாரு,
எங்க ஒரு கதையில சொல்றது இல்லையா?
அதான் சொல்றேன்.
உடனே நீங்க சொல்ற மாதிரி அப்படிங்கிறீங்க.
நாங்களாம் காவலுக்கு போகணும்.
சரி,
அப்பா நம்பிராஜ் அப்பா வந்து சொல்லியிருக்காரு, காட்டில் போய் காவல் பாருங்கன்னு சொல்லி.
என்னன்னு ஏன் இன்னைக்கு நம்பிராஜப்பா விட வெளியில ஏன் எங்கேயாவது
இங்கேதான் இருக்கிறாரு. நான் எப்போ தலை எடுத்தாலும் அதோட அவர் படுத்துக்கிட்டாரு.
அதான் புண்ணியமா.
புண்ணிய வாழ்ந்த வந்துடாதன்ட்டு. ஆமாம் சரி. இப்போ அடக்கமான பெண்கள், அடங்காப்பிடாரி பெண்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சரி, என்ன நினைக்கிறோம்? அடக்கமான பெண்கள் இப்படி இருக்கும்.
ஆமாம், ஆடா அடக்கமான ஒரு பொம்பளை பிள்ளை காய்கறி கடைக்கு காய்கறி வாங்குவாங்க.
அடங்காவது ஒன்று பாரு யாத்தி. சரி, எப்படி ஐட்டம்னா அதானா?
இந்த மேப்படி ஐட்டம்லாம் மறைச்சுக்கிறோம். ஹெட் லைட்டு, டூம் லைட்டு, டீப் லைட்டுலாம் இருக்குது, நல்லா இருக்கு.
பீஸ் போச்சா?
இங்கே இப்போ அடக்கமான பொம்பளை பிள்ளை காய்கறி வாங்குவார். நீங்கள் தான் காய்கறி மார்க்கெட்டில் கடையை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
சரி,
உங்கள் கடையில் நான் காய்கறி வாங்க வரேன். எப்படி நீங்கள் போயிட்டு முடியும் நான் பார்க்க போகிறேன்.
எங்க பாப்போம்?
அடிச்சு விடுதா என்ன காய்கறி கடைக்காரரு செல்லம்னு உங்கள் பொண்டாட்டியை கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுறீங்க.
வாடி செல்லம், என்ன எத்தனை நாள் எங்க இந்த ஆளையே காணோம்? என்ன வீட்டுக்காரர் நீ வந்திருக்கிற?
வீட்டுக்காரர் வெளிநாடு போயிட்டாரு.
சொல்லிருக்கலாம்ல, காய்கறி டோர் டெலிவரி பண்ணியிருப்பல்ல.
நம்பி உங்களை வீட்டுக்கு அனுப்பா என்ன டெலிவரிக்கு அனுப்பிடுவீங்க.
ஏய், இப்படியா பழகிட்டோம்?
அப்படியே பழகிட்டோமா?
வேற
காய்கறி என்ன வச்சிருக்கிறீங்க?
உனக்கு தகுந்த மாதிரியே இங்கே வச்சிருக்கோம் பாரு.
எப்படி என்னென்ன காய்கறி?
கடையை திறந்து வச்சிருக்கோம் பாரு. இங்கே பாரு, வாழைக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, கேரட் இருக்குது, முள்ளங்கி இருக்குது, சூய் போன முருங்கைக்காய் இருக்குது.
ஆத்தாடி சூப்பர்.
அங்கிட்டு உனக்கு என்னடி வேணும்?
எங்க உங்க கடையில எல்லா காயும் நீளமாக தான் இருக்குமா?
உனக்கு தகுந்த மாதிரி தான் விற்க முடியும்.
உருண்டை அதுவும் இருக்காதா?
நீ அதானே ஒரு உருண்டையான போய் தேடி பாரு, அங்கிட்டு தான் கிடக்கான்னு.
அது சட்டி கிழங்கா கிடக்கு. இப்படிலாம் பேசாதீங்க.
ஆ சரி.
அடக்கமான பொம்பளை இப்படி என்கிட்ட பேசுறது போங்க, ஒரு மாதிரி ஐயா.
ஆ ஏய், சும்மா வாட்டி வைக்கப்படாது.
இப்படி போயிட்டா அடக்கமான பொம்பளை அடங்காப்பிடாரி வரும் காய்கறி வாங்குறதுக்கு.
சரி.
எப்படி அடங்காப்பிடாரி வரும் இப்ப பாருங்க.
ஆ கீழே ஒரு சொந்த ஊர்ல இப்படி பண்ணிக்கிட்டு ஏன் ஏன் ரொம்ப தெரியாத வந்து பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துக்கிறது சம்பாதிக்கிறோம்ல.
காய்கறி கடைக்காரன் நீங்க தான் கீழே விடுங்க, நானா விடுவேன். நீங்க தான் கீழே. உங்களுக்கு தெரியாது யார் கூட படிச்சுக்கிறது?
6 மணி நேரம் ஊர் ஊரா போறியாம சம்பாதிக்கிறதுக்கு பேக்க தூக்கிட்டு கிளம்புறியாம்ல.
எந்த ஊருக்கு போறேன் நான்? பேக்க தூக்கிட்டா என்ன நீங்க சொல்றீங்க? ஒரு வார்த்தை விட்டு விட்டீங்க.
வேற
யார் கூட படுத்திருக்கேன் சொல்லுவீங்கல்ல?
அருணாச்சலத்தோட தான்
அது எங்கே போய் சொல்ல வச்சு யாரும் தெரியும். ஆளை காணோம்.
எங்க ஆளைய காணோம்?
டிஸ்போஸ் பண்ணி வச்சிருக்கிறான். காலைல தான் வருவார். கைது பண்ணி வச்சிருக்கிறான்.
எதுக்கு என்ன பண்ணிட்டு ரொம்ப பேசுற வாய் இருக்கு போய் பாத்துக்க.
இங்கே பாருங்க, என்ன நீங்க ரொம்ப பேசுறீங்க? வாயில வச்சு இருக்க முடியலாம்.
வேற ஏய் ஓடியாது.
ஆமா ஆமா, அது என்ன சோழக்கிறதா?
ஏன் என்ன பண்ண போற?
ஏன் வந்து மாட்டி விடணுமா?
ஏன் நீ மாட்டோங்கிற?
நானும் மாட்ட விடணும். உங்கள்கிட்ட காய் வாங்கி குழம்பு வச்சாலும் என் குழம்பு புழு மீன் மண்டை செத்துருச்சு.
வயிறு வலிக்குதா? ரொம்ப நன்றி.
யார் இது ஏற்பாடு? இங்க பாரு, சத்தியம் தான்.
இது யார்?
பவுடர் டப்பா போடுறோம்னு இல்லையா? அப்போ இதை தூக்கி அடியா தூக்கி கொடுத்தாப்புல.
அப்பன் முகரைய பாரு, அப்பன் முகரைய. ஏ மகனுக்கு எப்படி வேணா வைக்கிறாரு பாரு.
ம் என்ன வேற எப்படி அடிக்கணும்?
எப்படி அடிக்கிறது?
என்ன பழமா அடிக்கணுமா?
எனக்கு கல்யாணம் பண்ணணும்.
ம் இனியுமா?
மாப்பிள்ளை பார்த்தாங்க.
ஆ மாப்பிள்ளை எப்படி வேணும்?
பஸ்ஸு டிரைவரை தான் கல்யாணம் பண்ணி விட்டேன்.
ஏன் எப்படி?
அவ்வளோ பெரிய பஸ்ஸையே ஓட்டுறாரு.
ஆ
நம்மளை கடைசி வரைக்கும் அவ்வளோ பெருசாக இருக்கு வச்சு காப்பாற்றுவாருன்னு கல்யாணம் பண்ணிட்டு அன்றைக்கி ராத்திரி முதலிரவு பால் சம்பவம் கொண்டு வச்சுட்டு, என்னங்க முதலிரவை ஆரம்பிப்போமான்னு.
தொண்டை தெரிஞ்சிடும் பார்த்துக்க. ம் சரி. ஆ சரி.
அந்த ஆள் என்ன சொல்கிறேன், விசில் அடிச்சா தான் நான் ஆரம்பிப்பேன்.
என்ன சொன்னா? ஏன் எப்படி?
முண்டை டிரைவர் அந்த விசில் நினப்பில் இருக்குது.
ம்
போனா போறான்னு ஒரு விசிலை போட்டேன், ஓட்டிட்டேன்.
என்னாச்சு? எப்படி?
எடுத்தோன்னே பைபாஸில் பாயிண்ட் பாட்டு ஓட்டி ஓட்டிருப்பேன் போல.
ஆ
எடுத்தோன்னே டாப் கீரை போட்டு அரை போட்டு அமுக்குறேன், கேரிக்கை போட்டுக்கிட்டு திருவுறேன், கீரை கிட்டீர் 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 போட்டு அடிக்கிறேன்.
அப்புறம்? ஆ
செத்த நம்ம முடிவு பண்ணிட்டேன். நல்ல வேளை கூர்க்கா 3 மணிக்கு வர விசில் ஊத இவன் வண்டியை நிப்பாட்டிட்டான்.
சரி. ஆ இல்லை அதான் அதான்.
எனக்கு சங்கு ஊதி இருப்பாங்க. அவன் போறேன், அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி. தங்க புண்ணியவதி.
அடுத்து ஒரு மாப்பிள்ளை அரசியல்வாதி, ஏசி காரு, ஏசி ரூமு, பணம் பணம் மரியாதை எல்லாம் நல்ல சந்தோஷம்.
அது யாரு? அரசியல்வாதினா? ஆமாம், நல்லா சொகுசாக இருக்கலாம். ஆ
என்ன அவரை கல்யாணம் பண்ணி 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 5 வருஷமா பிள்ளை இல்லை.
ஆ ஏன் முயற்சி பண்ணலையா?
அந்த ஆளு ஊர் ஊருக்கு மீட்டிங் போனால் இங்கே போர்டு மீட்டிங் பண்ண என்ன சொல்றீங்க?
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மாசமாயிட்டு திடீர்னு இதை போய் புருஷன்ட்ட போய் சொல்லணும்ட்டு என் புருஷன் அரசியல்வாதிட்டு போய் என்னங்க நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு.
ஆ சரி. ஆ
அந்த ஆள் என்ன சொல்றேன்,
ஆ என்ன சொன்னார்? சந்தோஷப்பட்டு பாருல. ம் வேற எது மாசமா இருக்கிறதா?
இது என் சதி இல்லை, எதிர்கட்சி சதி. ஏன்னா மேடையில் மீட்டிங்கில் பேசுகிற மாதிரி எங்கேயும் அள்ளி வச்சுட்டு போவேன்.
ம் சரி.
அவன் போறேன், அவனும் டைஸ் பண்ணிட்டேன்.
அப்புறம் என்ன பண்ண?
அடுத்து ரேடியோ ஸ்டேஷன் இருக்குல்ல, திருச்சி வானொலி நிலையம், அந்த ஆளை கல்யாணம் பண்ணேன்.
ஆமாம். ஆ இப்போ பிரச்சனை இல்லை, மாதம் சம்பளம்.
அங்கே வேலை ஆக்குறேன், நல்ல சம்பளம், நல்ல மரியாதை.
ம் ஆ
என்ன அவன் வருவேன் 9 மணிக்கு சாப்பாடு போட்டுடும்பேன், உடனே போடுவேன்.
ஆ சரி, நீ போட வேண்டியானே? ஆ விரிக்க வேண்டியானே?
பாயை விரிடிம்பேன், டப்புன்னு விரிச்சிருவேன்.
ஆ
பக்கத்தில் படுடிப்பேன், உடனே போய் படுத்துருவேன்.
சரி. அப்புறம் என்ன சொல்லுவான்?
அவன் அடுத்து என்ன சொல்லுவேன், இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவடைந்ததுன்னு இழுத்து மூடிட்டு தூங்கிடுறான்.
ம்
ரேடியோ ஸ்டேஷன் மூடுற மாதிரி அவன் மூடிட்டு படுத்துது.
உன் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது.
ரொம்ப மோசம்.
அப்புறம் இப்போ என்ன பண்ண?
இனிமேல் காசு பணம் நமக்கு தேவையில்லை, அன்னாட கஞ்சி ஊற்றினா போதும்னு சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டணும் கல்யாணம் பண்ணேன்.
சரி. ம் ஆ அது பிரச்சனை இல்லை. ஆ ம்
பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு 150 ரூபா வருமானம் போதும் உண்டு.
ஆ
அவன் தான் பெரிய வேலை வச்சுட்டான்.
எப்படின்னா பண்ணா
எல்லாம் முதலீடு ரூமில் என்ன வச்சுருப்போம், பால் இருக்கும், பழம் இருக்கும், இனிப்பு பலகாரம் ஏதாவது வச்சுருப்பாங்க.
என்ன வச்சுருப்போம்? சரி சரி.
இந்த ஆள் உள்ளே போய் பார்க்குறேன், பஞ்சர் ஓட்டுற கட்டை, காற்றடிக்கிற பம்பு, இதில் வச்சு உட்காந்துருக்கான்.
ம் இது எதுக்கு கிடையாது அங்கே?
எனக்கு சந்தேகம் தான்.
ம்
அவன் உள்ளே போனோன்னு என்னை பார்த்தோன்னே டாரை சுட்டி டீப் மாதிரி இருந்திருக்கும் போல.
வேற ஒன்றும் இல்லடி, வைக்க இடம்லாம் உள்ளே வச்சிருப்பாப்புல. வேற
அவன் எதுக்கு வச்சாலும் அப்புறம் தான் எனக்கு தெரியும்.
என்னது?
நான் உள்ள போனவன டாரஸ் பண்ணி டீப்பு மாதிரி இருந்திருப்பேன் போல.
ஆ
தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு முக்கு முக்குன்னு முக்கி அப்படி தூக்குனான்ல, தண்ணிக்குள்ள ஒரு முக்கு முக்குன்னு ஒன்று மறுபடி எனக்கு வயிறு கிளங்கி லைட்டாக ஒரு குஷை போட்டேன்.
ஆ ம்
அது முட்டை பரிய இங்கே தான் பஞ்சர் அப்படின்ட்டு அந்த கட்டையை எடுத்துக்கிட்டு கொர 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 கொரன்னு தேய்ச்சி சொலிச்சனை உள்ள வச்சு அடைச்சிட்டேன்.
ம் ஆ அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் அதை மொத்தமாக அடைச்சி விட்டு போயிட்டேன். ரொம்ப சிரமப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தேன்.
ம் சரி.
இனிமேல் நம்ம வாழக்கூடாது, செத்து போயிடணும், இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தூக்கு போட்டு தூங்கலாம்னு அந்த பக்கம் தான் நம்ம சுடுகாடு இருக்குல்ல, அந்த புளிய மரத்துக்காரன் தூக்கு போட்டு போயிட்டேன்.
ம் ம் எங்கே போன? சரி. ஆ அவனுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு முன்னாடி ஒருத்தன் தூக்கு போட வந்தேன். பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, சரி உலகம் தப்பாக பேசாதாங்க.
உனக்கு நீங்க எதுவும் ஒன்று சொல்ல வேண்டியானே? அடே அப்பா, பத்தினி தெய்வம்.
அதனால போனதுக்கு ஒரு இழுப்பு எடுத்துக்கிட்டு தூக்கு போட்டு தூங்கினா கழுத்து வலிக்கும்னு.
யார அங்கேயுமா விடல புத்தி.
என்ன பண்ணுறது, தின்ன பற்றி போனாலும் துண்ணை பற்றி போக மாட்டேன். போய் தூக்கு போடுவோம். அவன் சொன்னா கழுத்து வலிக்கும்னு நான் சொன்னேன்.
ஆ
டைமண்ட் ரம்மு வாங்கியிருக்கேன், ஆளு கட்டி கட்டி போடுவோம்னு.
வந்தது யார் அங்கே?
சாவுறதுதான் சாவுறோம், கொஞ்சம் வழி தெரியாம போதையில செத்துரும்ட்டு கட்டி கட்டி ரம்ம சாப்பிட்டு தூக்க போட்டு தொங்கணும்.
ம் ம் அப்புறம் அவன் என்ன பண்ணா?
அவன் செத்து போயிட்டா நான் புழைச்சிட்டு கைத்துல தொங்குனேன்.
நீ
அவன் காலை பிடிச்சி கொடுத்து தொங்குறேன்.
காலை பிடிச்சா இல்லை வேற எதுவும் பிடிச்சி தொங்கிட்டியா?
காலை அந்த விழுந்துருச்சுங்க.
காலி எப்படி காலி எப்படி அந்த விழுங்க?
பிடிச்சி நினைச்சே விழுந்துருச்சு.
அதான் நீ எதை பிடிச்சி கொண்டு இருக்கவனை உயிரோடு இருந்தவனை பிடிச்சி.
ஐயோ நான் கொண்டு அவன் செத்துட்டா வந்துட்டேன். சரி நான் வந்துட்டேன்.
சரி. ஆ ஆ
தோழி இருக்காங்க, என் தோழியை பார்க்கணும். அடியே ராணி
வணக்கம்மா.
வணக்கம்.
என்னம்மா என்ன கிழமை இன்னைக்கு இவ்வளோ அழகா இருக்கீங்க?
என்ன அம்மாங்கிறீங்க, என்ன கலட்ட முடியா?
இல்லை இவ்வளோ அழகா இருக்கீங்களே, உங்களை யாராவது சொல்லுவாங்களா?
அழகா இருக்கு.
ஆஹா. என்னங்க எப்படி இருக்கீங்க?
வாங்க.
என்னங்க இவ்வளோ வெக்கப்படுறீங்க? பொம்பளைக்கு பொம்பளை நமக்கு என்ன?
எனக்கு இருந்தாலும் பொம்பளைக்கு பொம்பளை தான் வைக்கப்படணும்.
வேற ஆம்பளைக்கு பொம்பளையா வெக்கப்படணும்?
நீங்கள் கண்ணு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா
ஏ தங்க, ஏண்டி இவ்வளோ கோவப்படுற?
போங்க.
சி என்னடி என்ன கிழமை இன்னைக்கு என்ன எனக்கே போறாமையா இருக்குடி.
ஆமாம். இப்படி சொல்லு நாலு ஊரில்
ஏண்டி அன்னைக்கு உன்னை தூக்கிட்டு போறப்ப கூட சும்மா தானடி இருந்த? ஏண்டி அவங்கெல்லாம் இறக்கப்பட்டு விட்டுட்டு போனாங்க பாவம்னு. அட உண்மைதான், இது நம்ம கராக்கிதான்.
உண்மையிலதான்.
திரும்ப மகனா
ஆமா சரி, அப்பா பாத்தியா?
அப்பா பார்த்து அம்மா பார்க்கணும்.
அம்மாவை பார்க்கல என்ன?
அவர் சொல்லியிருக்காரு, அம்மாட்ட போய் கண்ணு கருத்துமா காட்டில் போய் காவல் பாருங்கன்னு சொல்ல சொல்லியிருக்காரு.
அம்மாட போய் அம்மா பேச்ச கேட்பில, அம்மா கோவக்காரவங்க.
அவர் சொல்லியிருப்பேன். ஆ அப்படியா?
அப்போ வந்துருச்சு கோவம்.
நான் பார்த்தது இல்லை அம்மா, இன்னைக்கு தான் பார்க்க போறேன்.
இப்ப கூப்பிடுறேன் பாரு.
அம்மா
அம்மா
இந்த பாடி இருக்கு பாரு,
ஏ உனக்கு என்ன குண்டியில, உனக்கு என்ன குட்டி பூச்சி எதுவும் கடிக்குதாடா? இறங்கிட்டே இருக்கியே.
குண்டியில கட்டி.
ஏண்டா மூளை வந்தவன் மாதிரி சொட்ட தலையா? பொங்கல்ல பொங்கல்ல மாட்டு பொங்கல்.
பொங்கல்ல பொங்கல்ல வச்சு மஞ்சள்ல மஞ்சள்ல எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, கவிகள் குயில்கள் பாட, ஒரு ராகம் புது ராகம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காத்தையும் படைத்தான் எனக்கென ராமதேவன். தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இழுத்திடும் பாடுவான்.
இப்படி
குழந்தைகள் கூடி குமரியமாக வந்த மார்க்கம் பேசுது, பழைய மார்க்கம் பாடுது.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நான் தூங்கி நானானது அது ஏன்
உனக்கொரு மோகம்
வாய்மேனியும் கூழானது அது ஏன் எனக்கு ஒரு தாபம் வந்தது. குழந்தைகள் கூடி குமரியமாக மந்த மாரதம் பேசுது, பழைய மாரதம் பாடுது.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் சுவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, ஒரு ராகம் புது ராகம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
அம்மா நான் சொல்லிடுறேன் இருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கு. எல்லாம் சேர்ந்து காட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா சரி.
காவலை பார்க்கணும் கடுங்கட்டுமா. எங்க பார்த்தாலும் ஒண்ணு ஒண்ணு மலர்கள். ரொம்ப அடக்கமானவளா இருப்பா போல இருக்கே.
சே சே, நேற்று தான் தோண்டி எடுத்துக்கிட்டு வந்தோம்.
எங்க
எங்க சுடுகாட்டுல அடக்கம் பண்ணி வச்சிருந்தா
ஏய் இல்லடி, உன்னை அப்படி சொல்லுவோமா?
ஏய் கெர்ரி, சத்தியமா சரி, இவ்வளவு அடக்கமான பெண்களை நான் பார்த்ததே கிடையாது.
அதுக்கு ஒரு சில ஆளுகள்லாம் இருக்கு. ஆ ச்சே,
இவ்வளவு அடக்கடக்கமா இருக்கு.
அடி கூரை கடுத்த முண்டை நாதாரி முண்டை.
அறிவட்டவள, இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்க, எவ்வளவு பாராட்டி பேசுற, அதுக்கு அடி தூக்குற.
ஏ நீ கோவப்பட்டு நானும் அப்படி செஞ்சுட்டா என்னமா ஆகுறது?
அவ்வளவுதான், கண்ணை ஓஞ்சி போயிரும்.
நீ செஞ்சுட்டாலும் கிழிச்சுட்டு இருக்கு. ஏய், உள்ள இருக்க பாவாடை கட்டாம என்னடி போட்டிருக்க?
செலவடக்கமா வாழ்றேம்மா.
பரம்பரைக்கே இல்லம்மா.
செலவடக்கமா வாழ்றேன்.
சாமி குத்தமாயி
செலவடக்கமா இருக்கீங்களா?
ஆமாம்மா, உள்பாடை வாங்கினோம்னா 8 பார்ட்டு 9 பார்ட்டு 350 ரூபா 400 ரூபா சொல்றாங்க.
ம், ஆமாண்டி ஆமாண்டி.
ஆமா, என்ன பண்றது வேற?
ஏன் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்? பேசாம வெள்ளிக்கிழமை சந்தையில் ஜோடி 2 டவுசர் 50 ரூபா வாங்கி மாட்டிக்க வேண்டியதுதான்.
ஏய் இந்த வாரம் போகையில எங்களுக்கு ரெண்டு வாங்கிட்டு வா.
செலவடக்கமா.
ஏய், உனக்கு சொல்லு,
ஏமா நம்ம மட்டும் 400 500 கொடுத்து வாங்கணுமா?
நீ ஒன்னாயிரம் வாங்க சொன்னது, அதையும் கட்டாத, சும்மாவே தெரியும்.
நம்மளும் வாங்குவோம்.
உனக்கு தான் மான ரோசம் எதுவும் இல்லையே.
இடத்துக்கு செலவு உங்களுக்கு தான்.
சரி இருக்கட்டும். ஏமா, இந்த இடத்துக்கு வந்து சத்தியமா சொல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கு.
ஆனா இவனுக்கு செலவடக்கம் வேற பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன?
என்ன
நான் டவுசரு, இவன் உனக்கு அது கூட செலவு 50 ரூபா இல்லை, 10 ரூபா தான்.
எப்படி?
மெடிக்கல்ல 10 ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கி முன்னால் ஓட்டு பின்னால் ஓட்டிட்டு போடி.
அவ்வளவு அகலமா வேணும்? என் வாயை கிளப்பாத. நானும் எவ்வளவோ வாய் அடக்கிறேன், என் வாய் அடக்கிட்டே இருக்கா.
சரி, அதனால கொஞ்ச நேரம் அங்கனக்குள்ள இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
சரிவா.
இரவில் அமுதது இவளது சேலை,
கணவர் போட்டால் அவரது காலை, இரவில் நடந்தது கசகசவே.
ரெண்டு எரும மாடுகளா வார்த்தையை கெடுக்கிறீங்க ரெண்டு பேரும். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விருந்தது திருமண மாலை,
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது
இல்லை, நாம் ஒருவர் என்பது உண்மை.
என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி கிடந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி கிடந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவருமாய் பழகும் வித்தையை பழகிக் கொள்வோம். நாளை என்பது இன்பம், இனிமேல் நாளை ஒன்றுதான்,
காண போவது மஞ்சம்,
இனிமேல் நாளை ஒன்றுதான்.
காண போவது மஞ்சம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, ஒருவர் என்பது உண்மை.
என்பது இல்லை, ஒருவர் என்பதே உண்மை. ஏ நாடகத்தை கெடுக்காத. ஏ கமிட்டி மெம்பர், ஏ கமிட்டி மெம்பர்
அவசரத்துக்கு பிறந்தவள என்ன பண்ற போய் ஐயா?
இங்க வா.
சும்மாரு.
அவரெல்லாம் கட்டி பிடிக்கிற இங்க ஏண்டி இவர் தொட்டு பாக்குற?
ஏய் வரத்துல வாப்பா.
ஏய் அந்த ஆள் வருத்தம் உள்ள அதைத்தான் செய்யறாரு, நீயுமே அதைத்தான் செய்யற.
போய் பாரு, கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி இருக்கு.
போக மாட்டேன். ஊத்திட்டாரு முதல்ல.
ஆடை இதுவென நிலவினை ஆனந்த மயக்கம். அம்மா குடிதன ஒன்றினை ஒன்று அணைப்பது மயக்கம். ஆனேரமென நிலவினை இழுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குடிதன ஒன்றினை ஒன்று அணைப்பது மயக்கம். மாலை நேரத்தில் இரவுகள் பாதி வித்தையை பறித்து கொள்வோம். கவிஞர் சொன்னது
கொஞ்சம் இனிமேல் காண போவது மஞ்சம்.
கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனிமே காண போவது மஞ்சம்.
ஏய் ஏய், என்னாச்சு?
ஏய் ஏய், என்ன?
என்னடி இவ எப்படி பண்ற? இது ஏன் நீர் கடுப்பா?
ஏய் ஏ, உனக்கு என்ன சொட்டு முத்திரமா என்ன?
ஏய்
நீர் கடுப்பா?
போய் இருந்துட்டு வாரு.
போ.
சரி போய் தொலை போ.
ஏய், ஏய், எங்க இருந்து இருக்கிற?
சட்டை அடிச்சுட்டு வரேன் சொல்றீங்க.
அட சீ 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 சீ.
ஆளு
இப்பதானே சொல்லி வாய கூட மூடல.
முண்ட மறந்துடுற அவளை.
சுடு தண்ணி இருக்குன்னு சொன்னேன்ல, அவுஞ்சு வச்சா
உறிஞ்சிருச்சு வெள்ளம் உரியா
சரி விடு, நீ யாரு?
இது உறிஞ்சா என்ன உரியலனா என்ன, விட்டு தொலை.
பிராய்லர் கோழியை உரிச்ச மாதிரி உரியுது.
நீ ஏன் இருக்கிற மாதிரியே கலப்புற?
ஏ இரு, நாளைக்கு போய் சுண்ணத்து பண்ணிடுவான்.
வாடி வாங்க. அதான் அவர் பண்ணி விட்டாரு.
நாளைக்கு போய் உனக்கு சுண்ணத்து பண்ணிடுவோம் உறிஞ்சதோட விட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் இங்க வாடி, போய் நல்லா தொடச்சிக்கலாடி, போய் தொலைடி.
முண்டை போகாதடா, அப்புறம் அங்கவே போற.
தோல் உறிஞ்சிரும்.
ஏய், நீ போய் தொலைஞ்சிட்டு உட்காந்த
நீங்களும் தான் வர்ற நேரம்லாம் சுடு தண்ணியா ஊத்துறீங்க. அடுத்த வாட்டி ஆசிட் வச்சிருங்க.
ஆளு தெரியாம விளையாடுற. தோமலையன் உட வாங்கியே ஓடி போயிட்டேன் அவன். நீ சுடு தண்ணி ஊத்தியே ஓட போற.
என்னாச்சு? என்னடி
நனைஞ்சு போச்சு, புளிஞ்சு போச்சு.
ஏய், நனைஞ்சு போச்சா இல்ல தோல் போய் இல்ல தொடையில போய் ஒட்டிக்கிருச்சா?
போகாத, நீ இனிமேட்டு அவர் பக்கமே போகாத.
ஒன்றும் மண்டையில ஊத்துறியா, இல்லைன்னா
ஏய்
ஏய்,
காலில் ஊத்துறியா?
பறவை இனங்கள்லாம் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டே இருக்கு.
ஆமா ஆமா.
ஆளலும் ஆளலும் ஆளலம் ஆளலும் ஆளலும் ஆளலம் ஆளலமே சோ ஆளலும் ஆளலும் ஆளலம் சோ ஆளலமே.
அங்க போட்டுமா?
என்னடி? இல்ல எங்க என்ன போல இங்க வா. இதெல்லாம் போயிட்டு போகுது. உனக்கு வெந்து இது உறிஞ்சாலும் போற பரவாயில்ல, காவல் ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கணும்.
ஆ ஆ
எங்கிட்டு காவல் பார்க்கறது?
ஏய் என்னடி
அதுதான் என்ன கதி ஆச்சு தெரியல.
ஏய் வீடு அப்புறமா வைத்தியம் பாப்பா.
மருத்துவரெல்லாம் போய் பார்க்காத, பாவம் அவங்க எல்லாம், அதனால அங்க போயிடாத.
அப்புறம் காந்தல திக்கு திக்குன்னு
திக்கு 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 திக்குன்னு எரியுது.
மேற்கொண்டு ஆசிட்ட ஊத்தி விடு, எல்லாமே சரியா போயிடும்.
கத்த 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 கத்தன்னு.
ஆசிட் ஆசிட்
அவர் பரவாயில்ல, அவர் சுடுதண்ணி நீங்க ஆச்சு சுத்தமா உருகி ஊத்திடும்.
ஆசிட். ஆளுக்கு ஒரு பக்கமா காவலை பார்க்கலாமா?
ஏன் பெட்ரோலை ஊத்தி கொளுத்தியே போடுவோமே.
இடத்திற்கு யாராவது வருகை தந்தா மரியாதையோடு அதை ஆசீர்வாதம் வாங்கணும்.
சத்தியமா சுடு தண்ணி
அதுதான் தெரியுமே.
சத்தியமா இல்ல சாமி சத்தியமா தான். வா.
போயிட்டு வா.
இன்னைக்கு பண்ண கால்வாசி தான் முக்கால்வாசி.
அண்ணே, எங்க அண்ணன் இல்லை, முதல்ல ஒரு நன்றி சொல்லணும்.
ம். ஆ.
நம்ம ஊரில் நம்ம எல்லாருக்குமே சம்பளம் குறைச்சி தான் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை. அதை சொன்னதுக்கப்புறமும் நம்ம ஊர் இந்த மேடைக்காக வந்த நடிகர்கள் அத்தனை பேருக்கும் ஊர் சார்பாகவும் என் சார்பாகவும் முதல் நன்றி, நன்றி, நன்றி. ஆமாம், அந்த எல்லா நடிகர்களுக்கும் முதல் நன்றி.
கடவுள்.